ஊடக நண்பர்களுக்கு என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். திருச்செங்கோடு சட்டமன்ற தொகுதியில் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி கொண்டிருக்கிறோம். அதில் பல திட்டங்கள் இன்றைக்கு முடியும் தருவாயில் இருக்கிறது. அடுத்த மாத இறுதிக்குள்ளாக அரசு மருத்துவமனை திருச்செங்கோட்டிலே புதிய கட்டிடத்தில் செயல்படும். கட்டிடம் முடியும் தருவாயை நெருங்கி இருக்கிறது. ஒரு கனவு திட்டமாக அதை குறிப்பிட்ட காலத்திலே நாம் நிறைவேற்றி இருக்கிறோம். அது செயல்பட ஆரம்பிக்கும். அதே போல திருச்செங்கோட்டினுடைய சுற்றுவட்ட பாதை என்பது மக்களுடைய நீண்ட நாளைய எதிர்பார்ப்பு. திருச்செங்கோட்டினுடைய போக்குவரத்து நெரிசல் அதன் மூலமாக தீர்க்கப்படும் என்பதை எல்லோரும் வலிமையாக நம்புகிறோம். அந்த சாலையும் ஓரளவுக்கு முழு முழுமையாகவே முழுமையடையக்கூடிய நிலையை அடைந்திருக்கிறது. இன்னும் மூன்று இடங்களை தவிர மற்றபடி சுற்றுவட்ட சாலை முழுமையாக முடிந்திருக்கிறது. அந்த மூன்று இடங்களிலுமே பக்கவாட்டிலே வாகனங்கள் செல்வதற்கும் வழி இருக்கிறது, வசதி இருக்கிறது. ஆனால் இப்போதே பல வாகனங்கள் திருச்செங்கோடு சுற்றுவட்ட பாதையை பயன்படுத்த ஆரம்பித்திருக்கிறார்கள். ஆனால் சுற்றுவட்ட பாதையும் வெகு விரைவிலே முழுமையாக எல்லோராலும் பயன்படுத்தப்பட இருக்கின்றது. அதிகாரப்பூர்வமாக போக்குவரத்திற்கு திறந்துவிடப்படவில்லை என்று சொன்னாலும் அதை அறிந்தவர்கள் இன்றைக்கு பயன்படுத்துகிறார்கள். நானே திருச்செங்கோடு சுற்றுவட்ட சாலையைத்தான் பயன்படுத்துகிறேன். ஆனால் இப்போதிருந்தே அதை பயன்படுத்த ஆரம்பிக்கலாம். முழுமையாக அதிகாரப்பூர்வமாக நூறு சதவீதம் முடிவடைந்த பின் சுற்றுவட்ட சாலை திறக்கப்படும். திருச்செங்கோட்டினுடைய போக்குவரத்து நெரிசலுக்கு ஒரு தீர்வை கண்டிருக்கிறோம். அதே போல திருச்செங்கோட்டினுடைய பேருந்து நிலையத்தை, இருக்கின்ற பேருந்து நிலையத்தை மேம்படுத்துவதற்காக நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. புதிய வசதிகளோடு திருச்செங்கோடு பேருந்து நிலையம் மேம்படுத்தப்பட இருக்கின்றது. இப்படி பல்வேறு விஷயங்கள், பல்வேறு திட்டங்கள் இன்றைக்கு நடை நடைமுறைப்படுத்த இருக்கின்றோம்.
வைகாசி தேர் திருவிழா இன்றைக்கு கொடியேற்றத்தோடு துவங்கி இருக்கிறது. இந்த ஆண்டு மகிழ்ச்சியோடு எல்லோரும் வைகாசி தேர் திருவிழாவை கொண்டாட வேண்டும், அர்த்தநாரீஸ்வரரை தரிசிக்க வேண்டும். வருகின்ற பத்தாம் தேதி தேர் வடம் பிடிக்க இருக்கின்றோம். எல்லோரும் அதிலே கலந்து கொள்ள வேண்டும் என்று இதன் மூலமாக நான் அழைப்பை விடுக்கின்றேன்.
இவ்வளவு திட்டம் நிறைவேற்றிருக்கிறதா நீங்கள் சொல்கிறீங்க. பிரச்சாரத்துக்கு வர தங்கமணி வந்து திருச்செங்கோட்டில் எந்த திமுக ஆட்சியில் எந்த திட்டங்களும் நிறைவேறலைன்னு சொல்கிறாரு. இதுக்கு என்ன?
நான் முன்னாள் அமைச்சர் தங்கமணி அவர்களுக்கு சவால் விடுகிறேன். அதிமுக ஆட்சியிலே பத்தாண்டுகள் இந்த தொகுதிக்கு என்ன நடந்திருக்கிறது என்பதை அவரும் ஆதாரத்தோடு வரட்டும். நானும் இந்த நான்கு ஆண்டுகளிலே என்ன செய்யப்பட்டிருக்கிறது என்பதை ஆதாரத்தோடு வருகின்றேன். பத்திரிகையாளர் முன்பு அதையெல்லாம் தெரிவித்து விவாதிக்க நான் தயாராக இருக்கின்றேன். தைரியம் இருந்தால் கடந்த அதிமுக ஆட்சியில் பத்தாண்டுகளில் திருச்செங்கோட்டுக்கு என்னவெல்லாம் கொண்டு வந்திருக்கிறீர்கள் என்பதை ஆதாரத்தோடு எடுத்து வாருங்கள். நானும் இந்த நான்கு ஆண்டுகளிலே எதையெல்லாம் என்ன திட்டங்களை எல்லாம் கொண்டு வந்திருக்கிறேன் என்று கொண்டு வருகிறேன். பேசுவோம்.
முந்தா நாள் இது நேற்று தேவனங்குறிச்சியில் பேசும்போது அரசு கலைக்கல்லூரி ஆரம்பிச்சிருக்கீங்க, நாங்கள் இருக்கும்போது இருபது கோடி ரூபா அர்த்தநாரீஸ்வரர் கோயிலில் நிதி இருந்தது, இப்போ அந்த இருபது கோடி ரூபா நிதி எங்கேன்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க.
நானும் அதை பார்த்தேன். குறிப்பாக அவர்களுடைய அறங்காவலர் குழு தலைவராக முன்னாள் எம்எல்ஏ திருமதி பொன் சரஸ்வதி அவர்கள் இருந்தபோது இருபது கோடி ரூபாய் வைத்து சென்றதாகவும், அந்த இருபது கோடி ரூபாயை முழுமையாக காலி செய்து விட்டோம் என்றும் ஒரு பத்து நாட்களுக்கு முன்பே அவர் திருச்செங்கோட்டிலே பொதுக்கூட்டத்திலே பேசினார். அதை செய்தியாக நான் பார்த்தேன். ஏதோ தெரியாமல் பேசுகிறார், யாரோ தவறாக எழுதி கொடுத்து பேசுகிறார் என்பதை என்ற விதமாக நான் புரிந்து அதை அப்படியே விட்டுவிட்டேன். ஆனால் மீண்டும் நேற்று தேவனாங்குறிச்சியிலே பேசியதாக இன்றைக்கு நானும் செய்தித்தாளிலே பார்த்தேன்.
அர்த்தநாரீஸ்வரர் கோயிலுடைய கணக்கு வழக்குகள் அதிகாரப்பூர்வமாக இதில் இருக்கிறது. மரியாதைக்குரிய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பொன் சரஸ்வதி அவர்கள் அறங்காவலர் குழு தலைவராக இருந்து பதவி விலகிய போது மூன்று கோடியே ஏழு லட்சத்து எழுபதாயிரத்து இருநூத்தி முப்பத்தி ஏழு ரூபாய் வைத்திருக்கிறார்கள். எங்கே இருபது கோடி? மூன்று கோடியே ஏழு லட்சத்தை வைத்துவிட்டு இருபது கோடி வைத்ததாக தவறான ஒரு செய்தியை இன்றைக்கு மக்களிடத்திலே தொடர்ந்து பரப்புரை செய்கிறார். இன்றைக்கு இருபது கோடி வைத்திருக்கிறோம். இன்றைய தேதி இன்றைய தேதியிலே அது முப்பத்தொன்னு மூன்றிலேயே முப்பத்தொன்று மூன்று இருபத்தைந்திலேயே அர்த்தநாரீஸ்வரர் கோயிலில் இருபது கோடி நாங்கள் நிதி சேர்த்து வைத்திருக்கிறோம். வங்கி கணக்குகளிலே இருக்கிறது. எதுவும் தெரியாமல் புரியாமல் அவர் பேசுவது கண்டனத்துக்குரியது, கண்டிக்கத்தக்கது. நான் அதற்கான ஆதாரங்களை காண்பிக்கிறேன். திருச்செங்கோடு சட்டமன்ற தொகுதிக்குள்ளே வந்து இப்படியெல்லாம் பேசி சென்று விட முடியாது. என்ன நடக்கிறது என்பதை அறியாமல் யாரோ தவறாக அவரை வழிநடத்தி இருக்கிறார்கள். அப்படி தவறாக பேசக்கூடாது. இன்றைக்கு இருபது கோடி நாங்கள் வைத்திருக்கிறோமா இல்லையா? அன்றைக்கு அறங்காவலர் குழு தலைவராக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் இருந்தபோது வைத்திருந்த மூன்று கோடியை இன்றைக்கு இருபது கோடி ரூபாயாக நிதி சேர்த்து வைத்திருக்கின்றோம். அது எங்கும் செலவிடப்படவில்லை, அந்த நிதி இருக்கிறது. அதே போல கல்லூரியை பற்றி பேசும் பொழுது எனக்கு வேடிக்கையான விஷயம் என்னவென்று சொன்னால், அவர் அந்த பொதுக்கூட்டத்திலே பேசுகின்ற அந்த காணொலி காட்சியை நான் பார்த்தேன். அதில் பேசுகிறார், நான் அமைச்சராக இருந்த பொழுது குமாரபாளையத்திற்கு கல்லூரியை கொண்டு வந்தேன், திருச்செங்கோட்டுக்கு கொண்டு வரவில்லை என்று சொல்லுகிறார். அதுக்கு திருச்செங்கோட்டிலே அமர்ந்திருக்கிற நூறு பேர் கைதட்டுகிறார்கள். இந்த வேடிக்கையை நான் என்னவென்று சொல்லுவேன்? அமைச்சராக இருந்த அவர் திருச்செங்கோட்டினுடைய சட்டமன்ற உறுப்பினராகவும் இருந்தவர். அமைச்சராக இருந்த பொழுது குமாரபாளையத்துக்கு நான் கல்லூரி கொண்டு வந்தேன், திருச்செங்கோட்டுக்கு கொண்டு வரவில்லை என்று சொல்வதை கேட்டு திருச்செங்கோட்டை சார்ந்தவர்கள் திருச்செங்கோட்டிலே அமர்ந்து கைதட்டுகிறார்.
அப்படி அவர்கள் விட்டு சென்ற அந்த விஷயத்தை இன்றைக்கு நாம் செய்திருக்கிறோம். அடிப்படை திருச்செங்கோடு சட்டமன்ற தொகுதிக்கு இந்த நான்கு ஆண்டுகளிலே நாம் நிறைவேற்ற இருக்கிற பல்வேறு விஷயங்களை நாம் சொல்ல முடியும். இந்த ஆண்டு நிதிநிலை அறிக்கையிலே கூட திருச்செங்கோட்டிற்கு இதுவரை அரசு ஐடிஐ இல்லை, இப்போது ஐடிஐ கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிதிநிலை அறிக்கையிலே அறிவிக்கப்பட்டிருக்கிறது. வெகு விரைவில் வருகிற ஜூலை மாதமே மாணவர் சேர்க்கை துவங்க இருக்கிறது. அதில் ஏழு பாட பாடப்பிரிவுகளிலே அந்த ஐடிஐ தொடங்கப்பட இருக்கின்றது. அதே போல பார்த்தீர்கள் என்று சொன்னால் இங்கே அரசு மேல்நிலைப் பள்ளியிலே மாணவர் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியிலே மினி ஸ்டேடியம் மினி ஸ்டேடியம் இந்த நிதிநிலை அறிக்கையிலே அறிவிக்கப்பட்டிருக்கிறது. வெகு விரைவிலே அதற்கான பணி தொடங்க இருக்கிறது. திருச்செங்கோட்டு மலைக்கு மாற்றுப்பாதை அமைப்பதற்கான திட்டங்களை தீட்டுவதற்காக நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதுவும் சட்டமன்றத்திலே அறிவிக்கப்பட்டிருக்கிறது. புதிய ஒரு சுற்றுவட்ட பாதையாக தோக்கவாடியிலிருந்து பால்மடை வரை அதை அமைப்பதற்காக திட்டத்தை தீட்டுவதற்காக நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இதுவெல்லாம் இந்த சட்டமன்றத்திலே நிதிநிலை அறிக்கையின் போது, அந்த கூட்டத்தொடரின் போது இங்கே அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதை தாண்டி பல ஆண்டுகளாக, அறுபது எழுபது ஆண்டுகளாக திருச்செங்கோட்டினுடைய கனவு இங்கே கண்ணகி கோட்டம் அமைக்கப்பட வேண்டும் என்பது. மரியாதைக்குரிய டி எம் காளியண்ணன் அவர்கள் அவருடைய கனவாகவே அதை நினைத்துக் கொண்டிருந்தார். இத்தனை ஆண்டுகளாக அது நிறைவேறவில்லை. இன்றைக்கு சட்டமன்றத்திலே சிலப்பதிகார கோட்டமாக முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கிறார். அதனுடைய பணிகளும் வெகு விரைவிலே துவங்க இருக்கிறது.
அன்னைக்கு நடந்த கூட்டத்தில் சூரியம்பாளையம் பிரச்சனையில் ஒருதலை சார்பாக முடிவெடுக்கிறாங்க. இது மாதிரி இந்த இதை வந்து நான் திட்டத்தை நிறைவேற்ற விட மாட்டேன், அந்த கழிவுநீர் கால்வாய் அமைக்க விட மாட்டேன், இது வந்து தவறான அணுகுமுறைன்னு சொல்லி அன்றைக்கி கூட்டத்தில் பேசினார். அதுக்கு நீங்கள் கூட்டம் நடத்திருக்கிற மாதிரி தெரியுது. இதனால் மற்ற வார்டில் இருக்கிறவங்களாம் கொஞ்சம் அதிருப்தியில் இருக்கிற மாதிரி சொல்கிறாங்க.
அதுவும் புரியாமல் பேசுவது. நான் தான் அதை பேசினேன். என்னிடத்திலே தொலைபேசியிலே கேட்டிருக்கலாம், என்ன செய்ய போகிறீர்கள் என்று கேட்டிருக்கலாம். இதில் ரகசியம் எதுவும் கிடையாது. அவர்கள் அவர்கள் பகுதியினுடைய பிரச்சனையை என்னிடத்திலே சொன்னார்கள். அவர்களுடைய பகுதிக்கான அந்த தீர்வை நான் தீட்டுகிறேன் என்று சொன்னேன். அதற்கான திட்டங்களை தீட்டிக் கொண்டிருக்கிறோம்.
மற்ற வார்டுகளுடைய தண்ணீரை அந்த வார்டுக்குள் செல்லாமல் கொண்டு போகக்கூடிய அந்த திட்டங்களை தீட்டிக் கொண்டிருக்கிறது. வேண்டுமென்றே யாரோ குழப்புகிறார்கள், அந்த திட்டத்தை நடத்தாமல் விட்டு விடுவார்கள். திட்டம் செயல்படுத்தப்படும், திட்டம் செயல்படுத்தப்படும். அவர்கள் என்ன விரும்பினார்களோ அவர்களுக்கு அதற்கான தீர்வு காணப்பட்டிருக்கிறது. அதைத்தான் அவர்கள் மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொண்டிருக்கிறார். மற்றவர்கள் அதை பற்றி குழப்பமடைய வேண்டியதில்லை. திட்டங்கள் தீட்டி முழுமையடையும் பொழுது எல்லோருமே அதை தெரிந்து கொள்வார். அது ஏதாவது சந்தேகம் இருந்தால் எப்போது வேண்டுமானாலும் என்னிடத்தில் கேட்கலாம். அதே போல சந்தேகம் இருக்கிற அந்த வார்டு கவுன்சிலர்களை நான் அழைத்து விளக்கம் கொடுக்க இருக்கின்றேன். அவர்கள் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. தெளிவாகத்தான் எதையும் நாம் செய்து கொண்டிருக்கிறோம். அதில் யார் குழப்பினாலும் செய்திக்காக அரசியலுக்காக குழப்பலாமே தவிர கண்டிப்பாக அதில் அவர்கள் வெற்றியடைய முடியாது. நான் அதற்கான விளக்கத்தை கொடுத்து அதை புரிய வைப்பேன். ஒன்றை மட்டும் நான் முன்னாள் அமைச்சர் தங்கமணி அவர்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அரசியலுக்காக நாங்கள் பேச விரும்பினால் என்ன வேண்டுமானாலும் பேசலாம். எங்களுக்கு எதுவும் தெரியாது என்று நினைத்துக் கொண்டிருக்காதீர்கள். எதை வேண்டுமானாலும் பேசலாம். கடந்த காலங்களிலே அர்த்தநாரீஸ்வரர் கோயிலினுடைய நிதி எப்படியெல்லாம் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது என்பதை நான் இப்போது ஆய்வு செய்து கொண்டிருக்கிறேன். அந்த ஆய்வு முடியும் பொழுது தெரியும். என்னை தூண்டி விட்டிருக்கிறார்கள் என்றுதான் நான் நினைக்கின்றேன். அரசியலுக்காக நான் பேச வேண்டும் என்றால் எதை வேண்டுமானாலும் பேசலாம். அரசியலுக்கு பேசுகிறேன் என்று பொய் பேசக்கூடாது. ஒரு அமைச்சராக இருந்தவர், அதிமுக ஒரு பெரிய தலைவராக இருப்பவர், அவர் பேசும் பொழுது அதில் ஆதாரம் இருக்க வேண்டும், அதில் உண்மை இருக்க வேண்டும். இப்போது நான் சொன்னேன் இருபது கோடி இப்போது இருக்கிறது என்று, அதற்கான ஆதாரம் இருக்கிறது. அந்த இருபது கோடி இருபது கோடி நிதிக்கான ஆதாரம் இருபது கோடி இப்போது வங்கியில் இருக்கிறது. எங்கே அந்த இருபது கோடி, எங்கே அந்த இருபது கோடி என்று ஏதோ வசனம் பேசுவது போல அவர் பேசி சென்றால் கேட்பதற்கு ஆள் இல்லை என்று நினைத்துக் கொள்ளக்கூடாது.
இப்போ மாற்றுப்பாதை ஒன்று மலைக்கு வேணும்னு கேட்குறீங்க.
குடிநீர் திட்டங்களாகட்டும்,
அப்படி எடுக்கும்போது இப்போ மலையை சுற்றி நிறைய எல்லாம் குடியிருக்காங்க. அந்த குடியிருக்கிறவங்களுக்கு பாதிப்பெல்லாம்
எந்த பாதிப்பும் இல்லாமல் அதற்கான தீர்வு காணப்படும்.
இந்த குடிநீர் திட்டங்களாக இந்த குடிநீர் திட்டங்களாகட்டும், சாலை திட்டங்களாகட்டும், ஏற்கனவே வந்து அதிமுக ஆட்சியில் இருக்கிற டைமில் போடப்பட்டது தான்.
யாருக்கும் எந்த பாதிப்பும் இருக்காது.
இதுதான் அவங்க திரும்பி செஞ்சிட்ருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
அதாவது இது வந்து எப்படின்னா எல்லாமே அப்படி சொல்லிட்டு போயிடலாம். சும்மா அறிவிச்சுட்டு போனா போதாது, இல்லை செயல்படுத்தணும் இல்லையா? நீங்க ஒன்றும் பண்ணலைன்னு நான் முதல்ல சொல்லவே இல்லை.
புரியுதா? நான் நீங்க ஒன்றும் பண்ணலன்னு நான் சொல்லவே இல்லை. நீங்க தான் நாங்கள் ஒன்றும் பண்ணலன்னு சொல்றீங்க. அதனால தான் ஆதாரத்தோட வாங்கன்னு சொல்றேன். அப்படி அதையெல்லாம் நீங்க போட்டு முடிச்சிருந்தீங்கன்னா ஆதாரத்தோட வாங்க. அந்த திட்டமெல்லாம் யார் பண்ணாங்கன்னு சொல்லி ஆதாரம் நாங்கள் கொடுக்குறோம்.
இப்போ இந்திய அரசை ஒன்றிய அரசுன்னு கூப்பிட்டா ஏன் தமிழ்நாடை வந்து பஞ்சாயத்தினுடைய ஒரு யூனியன் கூப்பிடக்கூடாதுன்னு சிபி ராதாகிருஷ்ணன் சொல்கிறார். அதை பற்றி.
மரியாதைக்குரிய அண்ணன் சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் ஆளுநராக இருக்கிறார். பல ஆண்டுகள் அரசியலிலே இருப்பவர், பல்வேறு பதவிகளிலே இருந்தவர். இதுவரை இப்படி ஒரு பேட்டி கொடுத்ததாக நான் பார்க்கவில்லை. ஆனால் இதை கேட்கும் பொழுது ஏன் இவர் ஏன் இதை பற்றி இப்படி பேசினார் என்று கேட்கத்தான் தோன்றுகிறது. நான் ஒன்று கேட்கிறேன். நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, அன்றைக்கே எழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதிலேயே எழுதப்பட்டிருக்கிறது, இந்தியா என்பது யூனியன் ஆஃப் ஸ்டேட்ஸ், அதில் எழுதப்பட்டிருக்கிறது. மாநிலங்கள் அடங்கிய ஒன்றியம்தான் இந்தியா என்று தெளிவாக அதில் எழுதப்பட்டிருக்கிறது. இவர் அதை வைத்துக்கொண்டு தமிழ்நாடு அரசை யூனியன் ஆஃப் பஞ்சாயத்து என்று சொல்ல முடியுமா என்று கேட்கிறார். எங்கே எழுதப்பட்டிருக்கிறது? எழுதியிருப்பதை இன்றைக்கு சொல்லுகிறார்கள். இப்படி ஏன் அவர் ஏன் இதில் நுழைந்தார் என்று எனக்கு தெரியவில்லை. ஒரு ஆளுநர் அதற்குரிய மரியாதையோடு இருக்க வேண்டும். அதைத்தான் இந்த நேரத்திலே சொல்ல வேண்டும். புரியாமல் எங்காவது தமிழ்நாடு யூனியன் ஆஃப் பஞ்சாயத்து என்று எழுதியிருக்கிறதா என்று காமிக்க சொல்லுங்கள் பார்க்கலாம்.
இப்போ அந்த பாமகவில் இது கூட்டணியில் அதிக சீட்டு வாங்குறதுக்கான நடவடிக்கையா இல்லை அவங்களுக்குள்ளே இருக்கிற குழப்பமா என்ன இருக்குங்க?
இந்த இப்போ
ஒரு குடும்ப பிரச்சனை, அது பொதுவெளிக்கு வந்திருக்க கூடாது. பொதுவெளிக்கு கண்டிப்பாக வந்திருக்கக்கூடாது. குறிப்பாக எந்த ஒரு குடும்பமாக இருந்தாலும் அப்பா வயதாகியது என்று சொன்னால் அவரை கண்டிக்கிற வகையிலே பேசுவது தவறு. அதை அன்பு சகோதரர் அன்புமணி அவர்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அரசியலுக்காக என்று மட்டுமல்ல, டாக்டர் ராமதாஸ் அவர்கள் அவருக்கு தந்தை, எல்லோருக்கும் அறிமுகமானவர், மரியாதைக்குரியவர்.
அவருடைய அறிவுரையை அவர் ஏற்க வேண்டும். ஏற்றுக்கொண்டு அந்த கட்சி ஒற்றுமைப்பட வேண்டும். எனக்கு ஒரே ஒரு கேள்வி, பார்க்கிறவர்கள், அந்த கட்சியில் இருப்பவர்கள், ஒரு கட்சியினுடைய தலைவருக்கு தன்னுடைய தந்தையே மதிக்க தெரியவில்லை என்று சொன்னால் கட்சியில் இருப்பவர்களை எப்படி மதிப்பார் என்ற சந்தேகம் வராதா? ஆனால் சகோதரர் அன்புமணி அவர்களுக்கு நான் சொல்லுவதெல்லாம், பாமகவுடைய நிறுவனர் டாக்டர் அவர்கள் எதை அவருக்கு செய்தாலும் நல்லதுக்கு தான் செய்வார். அதை புரிந்து கொண்டு சுமூகமாக இதை தீர்த்து ஒருமித்து செயல்பட வேண்டும். தேர்தல் நெருங்குகிற நேரத்தில் இப்படிப்பட்ட குழப்பங்கள் கண்டிப்பாக ஒரு இயக்கத்திலே தவிர்க்கப்பட வேண்டும்.
தேமுதிக வர முப்பதாம் தேதி தான், ஜனவரி முப்பதாம் தேதி தேர்தல் பற்றி கூட்டணி பற்றி அறிவிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த ஒரு சீட் பிரச்சனையினால, ராஜ்யசபா சீட் பிரச்சனையினால அவங்க ஆக்சலேஷனில் இருக்கிற மாதிரி தோணுது. அவங்க திமுக கூட்டணிக்கு வர வாய்ப்பு இல்லை.
இன்னும் டைம் நிறையா இருக்கு. பிஜேபியும் அதிமுகவே இவ்வளவு சீக்கிரமாக கூட்டணி அமைத்ததே ஒரு ஆச்சரியம்தான். இது மாதிரி வந்து இருக்கிற கூட்டணி இருக்கும். திமுக தலைமையில் கூட்டணி இருக்கிறோம், தொடர்ந்து இருக்கிறோம், பல தேர்தல்களில் வெற்றி பெற்று இருக்கிறோம், அது தொடருது. புதிதாக கூட்டணி அமைப்பவர்கள் இவ்வளவு அவசரமாக யாரும் அமைத்ததாக நமக்கு தெரியவில்லை. அது ஏன் அமைத்தார்கள் என்ற கேள்வி எல்லோருக்குமே இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது தேமுதிக நாங்கள் ஜனவரியில் தான் அறிவிப்போம் என்று சொல்லுவதிலே ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றுமில்லை.
ஆனால் இப்போ
மடிக்கணினி திட்டமாகட்டும், அடுத்தது தாலிக்கு தங்கம் திட்டமாகட்டும், இதெல்லாம் நிறுத்திட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தங்கமணி குறை சொல்கிறாரு.
போன வாரம் கூட தாலிக்கு தங்கம் வந்து நாமக்கல் ஆட்சியர் அலுவலகத்திலே கொடுத்திருக்கிறார்கள். அவர்கள் நிறுத்திவிட்டார்கள் என்று சொல்வார்கள். இன்றைக்கு அரசாங்கத்திலே அவர்கள் கொடுக்காமலே விட்டு சென்றார்கள். அந்த கொடுக்காமல் விட்டு சென்றதை தான் இப்போது நாங்கள் கொடுத்து கொண்டிருக்கிறோம். அது உண்மைதான். ஆனால் சென்ற வாரத்திலே கூட கொடுத்தார்கள். ஆனால் அப்படி வந்து சொல்ல முடியாது. சென்ற அரசிலே ஆரம்பிக்கப்பட்ட எந்த திட்டங்களையும் இந்த அரசு கைவிட்டதாக பார்க்கவில்லை. அப்படி பார்த்தால் மறுபடியும் ஓமந்தூரார் மருத்துவமனையை தலைமைச் செயலகமாக இவர்கள் மாற்றி இருக்க வேண்டும். அந்த ஒரு விஷயம் போதாதா? இப்போதைய முதலமைச்சர் அதையெல்லாம் பெருந்தன்மையோடு எடுத்துக்கொள்ளுகிறார் என்று யோசிக்க வேண்டாமா? அப்படி ஒரு எண்ணம் இல்லை. மடிக்கணினி மறுபடியும் அறிவித்திருக்கிறார்கள், கல்லூரி மாணவர்களுக்கு அளிக்கப்படும் என்று அறிவித்திருக்கிறார்கள். ஆனால் எந்த திட்டமும் விடுபடவில்லை.
கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிக ஓட்டு திருச்செங்கோட்டில் வாங்கியிருக்கீங்க. இந்த தடவை நாங்கள் வாங்க விட மாட்டோம், இருபதாயிரம் ஓட்டில் தோற்கடிச்சே தீருவோம்னு தங்கமணி சவால் விடுறாரு.
அதாவது திருச்செங்கோட்டை பொறுத்தவரை அவர் திருச்செங்கோட்டை பற்றி பேசினார். திருச்செங்கோட்டை பற்றி பற்றி பொறுத்தவரை சென்ற சட்டமன்ற தேர்தலிலே ரெண்டாயிரத்தி எட்நூறு வாக்குகள் வித்தியாசத்திலே தான் வெற்றி பெற்றோம். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலிலேயே பத்தாயிரம் வாக்குகளை தாண்டி அந்த வித்தியாசத்தை அதிகப்படுத்தி காட்டியிருக்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது திருச்செங்கோடு தொகுதி எப்படி இருக்கிறது என்பது கணக்கில் இருக்கிறது. அதை பார்த்தால் அவர் தெரிந்து கொள்ளலாம். அது வருகிற சட்டமன்ற தேர்தலிலே அதிகமான வாக்கு வித்தியாசத்திலே எங்கள் கூட்டணி வெற்றி பெறும்.
இப்போ மகளிர் உரிமை தொகை வந்து திரும்பவும் விடுபட்ட பெண்களுக்கு வழங்கப்படும் சொல்லி சொல்லி ஒரு அறிவிப்பு வந்திருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா வரும் தேர்தலுக்கான ஒரு தேர்தலை நோக்கி தான் இந்த அறிவிப்பு வெளியே இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து நிலவுது. அதை பற்றி
எந்த ஒரு கட்சியாக இருந்தாலும் தேர்தலை நோக்கி தான் பயணிப்பார்கள். எந்த அறிவிப்பு வேணாலும் நம்ம வந்து தேர்தல் நோக்கின்னு சொல்லலாம். மக்களுக்கு நல்லது நடந்தால் நல்லது தானே. அது தேர்தலை நோக்கி இருக்கட்டும், எதை வேணாலும் நோக்கி இருக்கட்டும். ஆக்சுவலாக அது வந்து இப்போ நான் கேட்ட கேள்விக்குத்தான் முதலிலே துணை முதலமைச்சர் சட்டமன்றத்திலே பதில் சொன்னார். விரைவிலே கிடைக்காதவர்களுக்கு கொடுக்கப்படும் என்று சொன்னார். மீண்டும் மறுபடியும் இந்த சட்டமன்ற கூட்டத்தொடரிலே நான் முதலமைச்சரிடத்திலே கேள்வி கேட்டேன். அதற்கு முதலமைச்சர் பதில் சொல்லும்போது தேதியும் குறிப்பிட்டு சொன்னார். அது வெகு விரைவிலே யாருக்கெல்லாம் கிடைக்கவில்லையோ தகுதியுள்ளவர்களுக்கு அவர்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது.
நான் வர்ற சட்டமன்ற தேர்தலில் போமதிக திமுக கூட்டணியோட அதிக தொகுதிகளில் இடம்பெற வாய்ப்பு இருக்கா? அதுக்கான முயற்சிகள் எந்த அளவுக்கு?
அது உங்ககிட்ட எப்படி சொல்ல முடியும்? அப்புறம் கூட்டணி பேசுறதுக்கு என்ன இருக்கு இல்லையா?
சரி சரி, கூடுதல் தொகுதிகள் நிற்க வாய்ப்பு இருக்கா?
அது கூட்டணி பேசும்போது உங்ககிட்ட சொல்ல விடுற சீக்கிரட்லாம் உங்ககிட்ட ரிவீல் பண்ண முடியாதுல்ல.
சரி சரி.
இப்போ தனியார் பள்ளிகளில் அரசு பள்ளியில் படிக்கிற மாணவர்களுக்குன்னு தனி கோட்டா கொடுக்குறாங்க. அந்த கோட்டாவை அதிகப்படுத்துறதுக்கோ அல்லது முழுமையாக நிறைவேற்றாமல் இருக்காங்க. அதுக்கு ஏதாவது
இல்லை, இந்த வருஷம் வந்து அந்த கோட்டா வந்து எந்த மாணவர்களுக்கும் வழங்கலை. அதாவது தனியார் தனியார் இதில் வந்து அரசு கட்டணம் மட்டும் செலுத்தி நம்ம படிக்கிறது அந்த ஆர்டிஇன்னு சொல்லுவோம், ரைட் டு எஜுகேஷன்.
இதுவரை
அந்த இது வந்து இந்த வருஷம் நடைமுறைப்படுத்தப்படலை. அது நீங்கள் ஏதாவது முதல்வர்கிட்ட பேசி ஏதாவது சரி பண்ண முடியுமா?
இல்லை, ஆர்டிஐ அது சட்டம் வந்து ரைட் டு எஜுகேஷன் வந்து இன்னும் இருக்குது. ஆர்டி ஆர்டிஐ இல்லது ஆர்டிஇ ஆர்டிஇ வந்து இன்னும் இருக்குது.
ஆர்டிஇ
அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. அது நடைமுறையில் இருக்கிறது, இல்லை என்று சொல்ல முடியாது.
இந்த இந்த வருஷம் எந்த அட்மிஷனுமே நடக்கலைங்க.
யாரும் அப்படி ஒன்றும் கம்ப்ளைண்ட் பண்ண மாதிரி எனக்கு தெரியல.
இந்த இந்த வருஷம் சைட்டே ஓப்பன் ஆகலைங்க.
எங்கள் ஆஃபீஸில் வந்து நம்ம தொகுதியில் வந்து இது மாதிரி ப்ரைவேட் ஸ்கூலில் போய் நாங்கள் கேட்டோம், எங்களை அட்மிட் பண்ணிக்கல அப்படின்னு ஒருத்தர் கூட கம்ப்ளைண்ட் பண்ணல.
சைட்டு ஓப்பன் ஆகலை.
இல்லை இல்லை, சைட்டே ஓப்பன் ஆகலைங்க.
இதுவரையிலும் அந்த வெப்சைட் ஓப்பன் ஆகவே இல்லைங்க.
வெப்சைட்டே ஓப்பன் ஆகலை, எந்த அட்மிஷனுமே நடக்கலைங்க.
நான் செக் பண்ணுறேன், நான் பார்க்கல. அதை இது வரைக்கும் யாரும் சொல்லலை, இப்போ தான் நீங்கள் சொல்கிறீங்க. நான் செக் பண்ணிட்டு பேசுகிறேன்.
Thank you.
Thank you.
ஏன்னா அவர் பொண்ணுக்கு ஒரு ட்ரை பண்ணார். அதனால ஓப்பன் ஆகல.
மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.